உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
Hi Rj Sha. ஒரு தளபதியோட ஃபேனுக்கு வந்து வெறித்தனமாக ஒரு தீனி கிடச்சா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு வெறித்தனமான ஒரு படம் பார்த்துட்டு வெங்கட் பிரபு அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன் பிளேயில் பிளான் பண்ணி இமோஷன், காமெடி, ஃபன் அப்படின்றத சூப்பராக வந்து செதுக்கியிருக்காரு. அப்படி ஒரு படம் பார்க்கும்போது ஒரு எனர்ஜியோடு வந்து உட்காருவோம் பார்த்தீங்களா, அப்படித்தான் இந்த வீடியோ நான் வந்து பண்ணுறேன். ஸோ நீங்களும் ஒரு தளபதி ஃபேனாக இருந்தால் உங்களுக்கு வந்து இந்த படம் பிடிக்கும். ஏன்னா Shaa boo three பார்க்குறவங்களுக்கு தெரியும் நான் தளபதி ஃபேன் அப்படின்றத நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன். ஸோ அவங்களுக்கு இந்த வீடியோ கனெக்ட் ஆகும். நீங்கள் தலை ஃபேனாக இருந்து படம் பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் இந்த வீடியோ வந்து கனெக்ட் ஆகும். ஒரு சில இடங்களில் ஸ்பாய்லர் அலர்ட்டும் இருக்குது. இருந்தாலும் இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் படம் பார்க்க போனாலும் உங்களுக்கு வந்து ஜாலியாக ஃபன் மேக்கிங்காக தான் அந்த படம் வந்து இருக்கும். சரிங்களா? வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் எனி கோர்ஸ் படிச்சிருந்தாலும் சரி, டிப்ளமோ கோர்ஸ் படிச்சிருந்தாலும் சரி, ஃபெயில் ஆயிருந்தாலும் சரி, Rajalakshmi Eduverse online platform மூலியமாக Python, full stack development, Java, data science இந்த மாதிரி ஐடி கோர்சஸ்லாம் படித்து ஐடி வேலைகளில் ஜாயின் பண்ணலாம். தமிழ்லையும் சொல்லித்தராங்க, இங்கிலீஷ்லேயும் சொல்லித்தராங்க, லைவ் கிளாஸஸும் இருக்குது, ரெக்கார்டிங் கிளாஸஸும் இருக்குது. படித்து முடிச்சதுக்கப்புறம் ஜாப் சப்போர்ட்டும் தர்றாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களால் ஃபுல் ஃபீஸ் கட்ட முடியல அப்படின்னா இஎம்ஐ வசதிகளும் இருக்குது. இதை யார் நடத்துகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா 25 வருடத்துக்கு மேலாக எஜுகேஷன் இண்டஸ்ட்ரியில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கக்கூடிய ராஜலட்சுமி இன்ஸ்டியூட் தான் ராஜலட்சுமி எட்வர்ஸை நடத்துகிறாங்க. அவங்களுடைய கான்டாக்ட் டீட்டெயில் பின் டு டாப்லேயும் வச்சிருக்கேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் வச்சிருக்கேன். உடனடியாக கால் பண்ணி நீங்களும் ஐடி கோர்சஸ்லாம் படித்து திறமைகளை வளர்த்து ஐடி வேலைகளை ஜாயின் பண்ணலாம். ஃபஸ்ட்டு ஒரு தளபதி ஃபேனாக சந்தோஷமாகவும் இருக்குது, கொஞ்சம் கஷ்டமாகவும் இருக்குது. என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அடுத்த வருஷத்தோட சிஎஸ்கேல வந்து எம்எஸ்டி இருக்க மாட்டாரே அப்படின்ற ஒரு ஃபீல் வந்து தோனியோட ஃபேன்ஸ் இருக்கும். அதே மாதிரி இன்னும் ஒரு 3 மணி நேரம் தான் வந்து தளபதி வந்து ஸ்க்ரீனில் பார்க்க முடியும். அடுத்த படம் வந்து கடைசி படம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கும் போது கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. ஏன்னா இந்த படத்தினுடைய ப்ளூ பர்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அவர் கடைசி ஓடுறதா இருக்கட்டும், நடிக்கிறதா இருக்கட்டும், ஜாலியாக ஃபன் பண்ணுறதா இருக்கட்டும், விபியை போய் அடிக்கிற மாதிரி இருக்க விஷயங்கள்லாம் பார்க்கும்போது இவ்வளோ ஜாலியாக வந்து இருக்காரு, இவ்வளோ ஜாலியாக ஃபன்னாக யார் வந்து ஸ்க்ரீனில் அடுத்து வரப்போகிறா நமக்காக. இப்போ மாஸ் ஹீரோ அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு கனெக்ஷன் வந்து கொடுக்குறேன். இதில் இவர் பண்ணியிருக்கிற பர்ஃபார்மன்ஸ் கோட்டில் பயம், நக்கல், காமெடி, ஒரு சில இடங்களில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாஸ் மூமெண்ட்டாக பண்ணியிருக்கிறதெல்லாம் வந்து அவ்வளோ வேரியேஷன் கொடுத்துருக்காரு. வாய்ஸ்லேயே அப்பா விஜய்க்கும் வாய்ஸ் வேரியேஷன் கொடுத்துருக்காரு, பையன் விஜய்க்கும் ஒரு வாய்ஸ் வேரியேஷன்லாம் வந்து கொடுத்துருக்காரு. ஸோ இப்போ ஒரு மாஸ் ஹீரோவை பார்க்கும்போது, இப்போ நான் மகேஷ் பாபுவை கம்பேர் பண்ணுறேன் தெலுங்கு சினிமாவில். ஸோ இந்த படத்தில் இவர் பண்ணதை பார்க்கும்போது மகேஷ் பாபுவை கம்பேர் பண்ணோம்னா மகேஷ் பாபு மாஸ்லாம் சூப்பராக பண்ணுவார், வேறு லெவலில் பண்ணுவார். ஆனால் அவர் அழுகிற சீனில் எனக்கு கனெக்டே ஆகாது. நான் வந்து ரொம்ப ஹானஸ்ட்டாக சொல்கிறேன், அவர் அழுகிற சீன் கனெக்டே ஆகாது. ஆனால் இவர் ஒரு குழந்தையை தூக்கிட்டு ஒரு சீனில் அழுவாருங்க, அந்த சீனில் எனக்கு வந்து கண்ணில் தண்ணி வந்துச்சு. ஸோ எல்லாமே பண்ணக்கூடிய ஸ்க்ரீனில் கலக்கிட்டு இருக்கிற, இன்றைக்கி கலெக்ஷன்லையும் பாக்ஸ் ஆஃபீஸ்லையும் கலக்கிட்டு இருக்கிற விஜய் அவர்கள் அரசியல் போயிருக்காரு அப்படின்றது அவருடைய தனிப்பட்ட விருப்பம், அவருடைய டிசிஷன், அதுக்கு நான் ரெஸ்பெக்ட் பண்ணுறேன். இருந்தாலும் ஒரு ஃபேனாக உள்ளுக்குள்ளே அது ஏற்றுக்க முடியல.
ஏன் அந்த மனுஷன் என்ன நடிக்கலாமே அப்படின்றது மட்டும்தான் கனெக்ட் ஆச்சு. இந்த படம் ஃபுல்லாக பார்க்கும்போது ஒவ்வொரு சீனும் வந்து கூஸ்பம் வரும்போது கை தட்டும் போது நான் நினச்சது இன்னும் நடிக்கலாமே நடிக்கலாமே நடிக்கலாமேண்ணா அப்படின்றது தான் என் மனசுக்குள்ளே அப்படியே பற்றிக்கிட்டு ஓடிக்கிட்டே இருந்துச்சு. இதுதான் எனக்கு ஃபஸ்ட்டு இந்த படம் ஃபுல்லாக தோணு. சரிங்களா? அன்னியன் படத்தில் ஒரு சீன் வந்து இருக்குங்க. கடைசி வந்து அன்னியன் அம்பியா மாறி மாறி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து பண்ணுவார். அது எனக்கு செம்மையாக பிடிக்கும். அதே மாதிரி இந்த படத்தில் அப்பாவும் பையனும் ஒரு இன்வெஸ்டிகேஷன் ஒரு போர்ஷனில் ஒரு பிளே வந்து பண்ணுவாருங்க. ஒரு ட்விஸ்ட் இருக்கும். அதை வந்து பெர்ஃபார்மன்ஸில் கொடுக்குறது அப்படின்றது ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? அப்பா பையன் ரெண்டு பேரும் ஒரு இன்வெஸ்டிகேஷனில் இருக்கும்போது அந்த பெர்ஃபார்மன்ஸில் கொடுத்த விஷயம், மாடுலேஷன், கடகடன்னு ஸ்பீடாக பேசினது, ஸ்டாப் பண்ணது, நக்கலாக பேசினது, அந்த ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு என்டர்டைன்மெண்ட் படத்தில் இவ்வளோ வேரியேஷன். அந்த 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 சீனை நீங்கள் இன்னொரு தடவை பாருங்கள். ஃபஸ்ட்டு தடவை பார்த்துருந்தீங்கனாலே உங்களுக்கு யோசித்து பார்க்கும்போது தோணும், அவ்வளோ வேரியேஷன் வந்து கொடுத்துருப்பாரு. அது வந்து எனக்கு அன்னியன் அந்த அம்பியா மாறி மாறி பண்ணுவார்ல, அந்த ஒரு ஃப்ளேவரில் வந்து எனக்கு வந்து இருந்தது. செம்மையாக தோணுச்சு. மங்காத்தால அஜித் அவர்களுடைய ஒரு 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 ஷேடு இருந்திருக்கும், ஒரு நெகட்டிவ் ஷேடு வந்து வேற லெவலில் இருந்திருக்கும். ரோபோ படத்தில் ஒரு நெகட்டிவ் ஷேடுன்றது வேற லெவலில் இருந்திருக்கும். அதே மாதிரி ஒரு ஃப்ளேவர் இந்த படத்தில் கோட்டில், ஏன்னா நான் ஃபுல்லாக சொல்ல விரும்பலை, படம் பார்க்குறவங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ண வேணான்ட்டு, ஒரு ஃப்ளேவர் இருக்குது, ஒரு ஷேடு இருக்குது. அந்த ஷேடை வந்து பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு, செம்மையாக இருந்துச்சுங்க. அதுவும் இந்த மருதமணி மாமணியே முருகையான்றதை எங்கே யூஸ் பண்ண போகிறாங்க? ஏன்னா அந்த படத்தில் கில்லி படத்தில் யூஸ் பண்ண மாதிரி ஒரு இடம் இருக்கணுமே நினச்சேன். அந்த இடம் சூப்பராக இருந்துச்சு. அது ட்ரெய்லர்லேயே வந்துருச்சு. அதே மாதிரி ட்ரெய்லரில் வராத ஒரு விஷயம் சொல்கிறேன், மனிதர் உணர்ந்து கொள்ள மனித காதல் அல்லன்ற ஒரு விஷயமும் யூஸ் பண்ணியிருக்காங்க. அதுவும் வந்து சூப்பராக இருந்தது. அதுவும் இந்த பையன் விஜயா ஒரு போர்ஷன் வந்து பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அது கண்ணுலே ஒரு சில இடங்களில் அந்த பயத்தை காட்டுறதா இருக்கட்டும், மாடுலேஷன்ஸ் வந்து இது வரைக்கும் பிகில் ஒரு மாடுலேஷன் பண்ணியிருப்பார் அப்பாவுக்கு, பையனுக்கு ஒரு மாடுலேஷன் பண்ணியிருப்பார். இதில் டோட்டலாக வேறு வெர்ஷனில் ஒரு மெச்சூர்டு அப்பா அது ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வாய்ஸில் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி இந்த பையன் போர்ஷன்லையும் வெரைட்டி வந்து பிச்சு உதறி இருக்காப்புல. ரசிக்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பையன் விஜய் வந்து பண்ணியிருக்காருங்க. அந்த பையன் விஜய்க்கு வந்து எதுவுமே கட்ட தேவையில்லை. அந்த மாதிரி கட்டாமல் நடிப்பு வந்து அப்படி அப்படி கழட்டி விடுவாங்களே, ஒரு காற்றாட்டு வெள்ளம் போல் அங்கங்கே பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய இடங்கள் இருக்கும். அதுலேயும் எனக்கு பர்சனலாக நிறைய இடங்கள் பிடிச்சிருந்துச்சு பையன் விஜய் அவர்கள் பண்ணது. அதுலேயும் சேப்பாக் ஸ்டேடியமில் அரபிக்குத்து சாங் வந்து வரும், அந்த இடத்துல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் இருக்கும், அதுவும் செம்மையாக இருந்தது. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ ஏடிஎம் படத்தில் வந்து ஒரு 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 ப்ளே வந்து பண்ணியிருப்பாங்க ரெண்டு விஜயை வச்சு. அதை விட ஒரு டபுள் ஆக்ஷனில் எனக்கு இந்த படத்தில் இருந்த ஒரு ப்ளே வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா கத்தியிலையும் டபுள் விஜய், ரெண்டு விஜய் இருந்தாங்க, அதுலேயும் ஒரு ஷேட் இருக்கும், ஏடிஎம்லேயும் இருந்தது. அது எல்லாத்தையும் விட டபுள் ஆக்ஷனில் இது ஒரு the best அப்படின்ற ரேஞ்சுக்கு விபி வந்து ஒர்க் பண்ணியிருக்காப்புல. அதே மாதிரி வெங்கட் பிரபு அவருடைய ஸ்கிரிப்டிங் சென்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு எடுக்கும்போது அவர் ஃபன்னான விஷயங்களையும் அங்கங்கே தூக்கலாக வந்து யூஸ் பண்ணியிருக்காரு அப்படின்னு வந்து தோணும். ஒரு இடத்துலங்க ஒய்ஃப் வந்து கால் பண்ணி என்னெல்லாம் டார்ச்சர் பண்ணுவாங்க அப்படின்ற ஒன்று நமக்கு இருக்கும்ல, கல்யாணம் ஆனவங்களுக்குலாம் இது தெரியும். விபி வந்து முன்னாடி வந்து ஒரு பேச்சுலர் பையன் மாதிரியே ஸ்கிரிப்ட் எழுதியிருந்தாரு. இதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆயிருக்கு எனக்கும் அப்படின்ற ரேஞ்சுக்கு எழுதியிருக்காரு. ஃபோன் பண்ணி ஒய்ஃப் டார்ச்சர் பண்ணுற ஒரு இடம்.
விஜய் அவர்களுக்கு ஒரு இடத்துல கால் பண்ணுவாங்க, அந்த இடத்துல உங்களுக்கு குபீர்னு சிரிப்பு வரும். நீங்கள் வந்து ஒரு ஹோம் மேக்கராக இருந்தீங்க, நீங்கள் ஒரு ஹஸ்பண்டாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு குபீர்னு ஒரு சிரிப்பு வரும். அந்த மாதிரி ஒரு இடத்துல வந்து அவர் யூஸ் பண்ணியிருக்காரு. அதில் வந்து அவருடைய ஃபன் எலமெண்ட் வந்து அப்பா விபி வந்துட்டார்ப்பா இங்கே அப்படின்ற மாதிரி இருக்கும். அதே மாதிரி அவர் ஒரு ப்ளே பண்ணியிருப்பார் பேரை வச்சு, காந்தி, நேரு, சுபாஷ் சந்திர போஸ் அப்படின்ற ஒரு இடம் இருக்கும். அந்த சீக்வன்ஸே வந்து ரொம்ப அழகாக வந்து ஹேண்டில் பண்ணியிருக்காரு. யோகி பாபுக்கு வந்து டைமண்ட் பாபுன்னு பேர் வச்சிருக்காரு. அது வந்து பார்த்தீங்கன்னா டைமண்ட் பாபு அப்படின்றாங்க சினி இண்டஸ்ட்ரியில் வந்து ஒரு பிஆர்ஓ, அவர் சிவாஜி காலத்துலேருந்து ஒரு பிஆர்ஓவாக இருக்கிறவர். ப்ரெஸ் எல்லாம் வந்து டைமண்ட் பாபு அப்படின்னு பேர் வந்தோடனே அவங்க ஒரு ஹாப்பியாக ஃபீல் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த பேரில், ஏன்னா யோகி பாபு டைமண்ட் பாபு கனெக்ஷனும் இருக்குன்றதுனால அப்படி ஒன்று பண்ணியிருக்காரு. இதில் முக்கியமாக நான் அவருக்கு நன்றி சொல்ல வேண்டியது எந்த இடத்துல அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா விபி அவர்களுக்கு பிரேம்ஜியை சரியாக பயன்படுத்திருக்கீங்க, ஓவர் டூவாக இல்லாமல். ஏன்னா இதுக்கு முன்னாடி மாஸ் படமாக இருக்கட்டும், நிறையா படங்களை வந்து அவர் தம்பின்றதுக்காக பிரியாணிலையாக இருக்கட்டும் ரொம்ப டூ மச்சாக பிரேம்ஜி வராரோ அப்படின்ற ஒரு இது இருக்கும், மங்காத்தா உட்பட ஒரு சில இடங்களில் இருக்கும். ஆனால் இந்த படத்தில் இவ்வளோ தான் யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அவரை பொறுத்த வரைக்கும் அவர் முந்திரி பருப்பாக இருக்கலாம், அவங்க வீட்டை பொறுத்த வரைக்கும் பிரேம்ஜி வந்து முந்திரி பருப்பாக இருக்கலாம். ஆனால் அந்த முந்திரி பருப்பை பொங்கலில் எவ்வளோ யூஸ் பண்ணணும் அப்படின்றது இந்த படத்தில் வெங்கட் பிரபு அவர்களுக்கு வந்து ரொம்ப அழகாக தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் அவர் வர்ற இடம் முக்கியமான இடமா இருக்குது, ஆனால் நல்லாவும் இருக்குது. கிளைமேக்ஸில் ஐயோ அப்படின்னு நினைக்கும் போது அப்பா கரெக்டாக யூஸ் பண்ணியிருக்காருப்பா வெங்கட் பிரபு அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கிரிப்டில் வந்து நான் அண்ணன்டா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கிரிப்ட் எழுதாமல் நான் டேரக்டர்டா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கிரிப்ட் எழுதியிருக்கிறாரு. அது ஒரு செம்ம மேட்ரு அப்படின்னு வந்து தோணுச்சு. அதுக்கப்புறமா கேப்டனை யூஸ் பண்ண போகிறாங்க, கேப்டனை யூஸ் பண்ண போகிறாங்க அப்படிங்கும்போது கேப்டனை எங்கே யூஸ் பண்ண போகிறாங்க அப்படின்றதுக்காக வெயிட் பண்ணோம். அதுலேயும் வந்து கேப்டன் வந்து பேசுவார், அவர் வந்து ஒரு பாஸாக வந்து பேசுவார் அப்படின்னு சொல்லிட்டு தான் நினச்சோம். ஆனால் மிஷன் இம்பாசிபிள்லாம் ஒரு விஷயம் வந்து பண்ணுவார், டாம் க்ரூஸ் வந்து ஒன்று பண்ணுவார். அந்த பிளேவை கேப்டனை வச்சு பண்ணது வந்து சூப்பராக இருந்தது. அதுவும் கேப்டன் பிரபாகரன் பிஜிஎம்மோட கேப்டன் அவர்கள் வந்த இடமா இருக்கட்டும், அதை யூஸ் பண்ண அந்த பக்குவம் இருக்குது பார்த்தீங்களா. கண்டிப்பாக விஜயகாந்த் சாருடைய ஃபேமிலி இதை பார்க்கும்போது, கேப்டனுடைய ஃபேமிலி பார்க்கும்போது ஒரு ஃபேமிலிக்கே ஒரு கூஸ்பம் மூமெண்ட் வந்திருக்கும். ஒரு கேப்டனுடைய ஃபேனாக எனக்கே வந்துச்சுங்கும் போது அவங்க ஃபேமிலியில் இருக்கிறவங்களாம் கண் கலங்கியிருப்பாங்க. அதே மாதிரி ஏஐயில் அவர் பண்ண சம மேட்டரை வந்து சொன்னேன், அதாவது ஏஐ அதுக்கப்புறம் டிஏஜிங் நிறைய விஷயங்களை யூஸ் பண்ணியிருக்காரு. ஸோ இதில் ஏஐயில் கேப்டனை யூஸ் பண்ணாலும் சூப்பராக இருந்தது. அதே இது ஃப்ளாஷ்பேக்கில் வந்து நாளைய தீர்ப்பு விஜய் அவர்கள் வர்றாரு. அவர் வர்ற இடம் கொஞ்சம் லென்த்தாக போகும்போது ஒரு சில இடத்துல ஒரு மாதிரி பிசிறு தட்டுது. எனக்கு பர்சனலாக என்ன தோணுச்சுன்னா, இது விஜய் ஃபேன்ஸ்க்காக நாளைய தீர்ப்பு விஜயிலேருந்து காட்டணும் அப்படின்றதுக்காக விபி ஒரு எஃபர்ட் எடுத்திருக்காரு. அது செம்ம, அது சான்ஸே இல்லை. டிஏஜிங்கிறது விக்ரம் படத்தில் பண்ணணும்னு நினச்சாங்க, பண்ணல. லியோவில் பண்ணணும்னு நினச்சாங்க, அதிலலாம் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. ஒரு தமிழ் சினிமாவில் இப்படி ஒன்று பண்ணியிருக்காங்க அப்படின்றதே ஒரு செம்ம மேட்டர் தான். ஆனால் எனக்கு என்ன தோணுச்சுன்னா, சஞ்சயே வந்திருக்கலாமோன்னு தோணுச்சு. அந்த பையன் போர்ஷனில் வந்து அவர் சஞ்சய் தான் பேரும் வச்சிருக்கிறாங்க. விஜயோட பையனே ஒரு சின்ன போர்ஷன், சரி, ஃபஸ்ட்டில் கூட நீங்கள் நாளைய தீர்ப்பை காமிச்சிருந்தீங்கன்னா கூட ஒரு இடத்துல எங்கள் அப்பாவுக்கு அப்புறம் நான் தாண்டான்னு ஒரு சீன் வரும். ஸோ அந்த சீனு கூட சஞ்சய் யூஸ் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா கூஸ் பொம்மா தான் இருந்திருக்கும். ஏன்னா சஞ்சய்க்கு வந்து ஷார்ட் ஃபிலிம்லாம் நடிச்சிருக்காப்ல, அப்போ கேமரா முன்னாடி நடிக்கிற பக்கம் இருக்குது, பாட்டிலலாம் வந்திருக்காப்ல. ஸோ அப்படி இருக்கும்போது சஞ்சயே தூக்கி வச்சுருந்தாங்க அப்படின்னா செம்ம கூஸ் பொம்மா இருந்திருக்கும். அதை மேபி யோசிச்சிருப்பாங்க, என்ன ரீசனால பண்ணல அப்படின்றது தெரில. அதே மாதிரி தளபதியோட மனசு யாருக்குமே வராது அப்படின்றது இந்த படத்துலேயும் வந்து தெரியுதுங்க. ஏன்னா விஜய் சேதுபதிக்கு வந்து ஒரு இடம் கொடுத்துருப்பாரு, மாஸ்டரில் கொடுத்துருப்பாரு அப்படின்னா விஜய் சேதுபதி இன்னைக்கு ட்ரெண்டில் இருக்கிற ஒரு ஆக்டர். சொல்லுவாங்க சினிமாலலாம் வந்து பெருங்காய டப்பான்னு ஒன்று இருக்குது, பெருங்காயம் இருந்த டப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இவருக்கு இப்போ மார்க்கெட் இல்லை அப்படின்றது அப்படி சொல்லுவாங்க. ஸோ விஜய் சேதுபதிக்கு I am waiting அப்படின்ற ஒன்றை கொடுத்தாரு அப்படின்றது அதுவே பாராட்டப்பட வேண்டிய விஷயம். ஏன்னா தன்னுடைய மாஸ் டேலாக யாரும் இன்னொரு ஹீரோ கொடுக்க மாட்டாங்க. அதே மாதிரி இங்கே இந்த படத்தில் பிரசாந்த், நான் இது சொல்கிறேன், அவர் வர்ற சீன் ஓப்பனிங் சீனு ஒரு பெரிய ஒரு மாசான மூமெண்ட்டாக தான் இருக்கும். அந்த மாதிரி ஹெலிகாப்டரில் வர்றதுக்கு வந்து கண்டிப்பாக ஒத்துக்க மாட்டாங்க. இன்னொரு ஹீரோவாக இருந்தால் அவருக்கு என்ன ஓப்பனிங் சீன் ஹெலிகாப்டர் அதெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லி அவர் கீழே சுடுற மாதிரியே இருக்கட்டும் கூட சொல்லியிருந்துக்கலாம். பட் ஆனால் ஹெலிகாப்டரா அவருக்கு கொடுத்ததாக இருக்கட்டும், பிரசாந்த் அவர்களுக்கு கொடுத்த போர்ஷனாக இருக்கட்டும், அவருக்கு வந்து ஒரு இடத்துல கொடுத்த ஃபைட் போர்ஷனாக இருக்கட்டும், எந்த இடம்னு சொல்லலை, ஆனால் ஒரு இடத்துல கொடுத்த ஃபைட் போர்ஷனாக இருக்கட்டும், அவருடைய இமோஷனல் வெர்ஷன் அது ரெண்டு என் நண்பன்டான்னு சொல்கிற இடமா இருந்தாலும் சரி, அவருடைய இமோஷனல் ஏரியாவாக இருந்தாலும் சரி, ரொம்ப ப்ராப்பராக கொடுத்துருக்காங்க. அதுக்கு விஜய் அவர்களுக்கு, அது பிரபுதேவாவுக்கும் ப்ராப்பராக. அதே மாதிரி ஜெயராம் இருக்காரு அப்படின்னா அவர் ஒரு ஃபைட் சீக்வன்ல விஜயோட சேர்ந்து ஃபைட் போடுற மாதிரி, அவர் ஃபைட் பண்ணணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு நின்றுட்டு இருக்கலாம். ஸோ இப்படி கொடுக்கக்கூடிய மனசு, நீ பண்ணுப்பா பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு வெங்கட் பிரபுட்ட சொன்ன மனசு. அதை விட ஒரு இன்னொரு இடம் இருக்குங்க, எஸ்கேக்கு ஒரு இடம் கொடுத்துருக்காரு. இது மாதிரி ஒரு ஹீரோ இந்தாப்பா நீ வச்சுக்கோப்பான்னு கொடுத்துட்டு போகிற மாதிரி, அது நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அவருக்கு வேறு ஏதோ ஒரு முக்கியமான வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொடுத்துட்டு போகிற மாதிரி ஒரு இடம் வச்சுருக்காங்க, சூப்பரான இடம் வச்சுருக்காங்க எஸ்கேக்கு. இது வந்து தளபதி விஜயை தவிர யாரும் இப்படி ஒரு விஷயத்தை அந்த ஃப்ரேமில் பண்ணியிருப்பாங்களா அப்படின்றது தெரில. அது பண்ணுறதுக்கும் மிகப்பெரிய மனசு வேணும். அப்புறம் கங்குவாவோட போஸ்ட் ஒரு இடத்துல வந்துச்சு. அது மாதிரி எல்லா ஃபேன்ஸும் வந்து மூமெண்ட்டு க்ரியேட் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஃபேன்ஸுக்கும் அங்கங்கே வந்து க்ரியேட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ஒரு இடத்துல முக்கியமான இடத்துல தலையோட ரெஃபரன்ஸ் வந்து வருது. அந்த இடத்துல நான் என்ன நினச்சேன் அப்படின்னா, தோனி வந்து சிக்ஸ் அடிக்க போகிறாரு, பால் வந்து டிஸ்டர்ப் பண்ண போகுது, இந்த இடத்துல கையில் ஒன்று வச்சிருப்பாரு, ஸோ அதை டிஸ்டர்ப் பண்ண போகுது தான் நான் நினச்சேன். படம் பார்த்தவங்களுக்கு இது புரியும். அப்படி கூட முடிச்சிருந்துருக்கலாம். ஆனால் தலைக்கு ஒரு தலை ஃபேன்ஸ் எல்லாருக்கும் ஒரு கூஸ் பம்மை கிரியேட் பண்ணுற மாதிரி ஒரு விஷயம் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ விஜயோட பொண்ணு தலை ஃபேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் நேரில் மீட் பண்ணும்போது சொல்லியிருக்காரு, என்னோட பசங்களே தலை ஃபேன் தான்ப்பா அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த ஒரு விஷயத்த படத்திலே வந்து சூப்பராக வந்து வச்சிருக்கிறாங்க. அதுக்கும் வந்து ஒரு பெரிய மனசு வேணும். ஏன்னா ஆடியன்ஸ் தான் வந்து பார்த்திங்கன்னா வெளியே தலை ஃபேனு தளபதி ஃபேனுன்னு சண்டை போட்டுட்டு இருக்காங்கன்னா அவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது, அவங்களுக்குள்ள அவங்களுக்குள்ள பிஸ்னஸ் வந்து தெரியும். அதை வந்து ரொம்ப சூப்பராக வந்து யூஸ் பண்ணியிருக்காரு. அதுவும் மங்காத்தா பிஜிஎம்மை யூஸ் பண்ண இடமா இருக்கட்டும், படையப்பா பிஜிஎம்மை யூஸ் பண்ண இடமா இருக்கட்டும், விபி அவர்களுக்கு வந்து ஏப்பா அது வந்து காலேஜ் கல்ச்சுரல்ஸில் தான் ஒன்று பண்ணுவாங்க, அந்த மாதிரி மிரட்டி விட்டாப்ல. ஸோ அஸ் அ டேரக்ஷனாக இந்த இடம்லாம் சூப்பர். இந்த பக்கம் மியூசிக் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம் அப்படின்னா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது பர்சனலாக வந்து மட்ட சாங்லாம் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா கில்லியில் ஆடும் போது விஜய் அவர்களுக்கு 31 வயசு.
த்ரிஷா அவங்களுக்கு வந்து த்ரிஷா வந்துட்டாங்கன்னு சோசியல் மீடியாலாம் வந்துருச்சு, அதனால நான் சொல்லலாம். த்ரிஷா அவங்களுக்கு 21 வயசு, இப்போ 41 வயசில் த்ரிஷா ஆடுறாங்க. விஜய் 51 வயசில் ஆடுறாரு, ஆடுற மாதிரியே தெரிலங்க. அந்த மாதிரி தாங்க இருக்குது பெர்ஃபார்மன்ஸு. ஸோ த்ரிஷாக்கும் ஒரு ஹேட்ஸ் ஆஃப் பண்ணணும், விஜய்க்கும் ஹேட்ஸ் ஆஃப் பண்ணணும். இப்போ சாங்னு எடுத்துக்கும் போது ஸ்பார்க் சாங் எனக்கு தெரிஞ்சு தேவையே இல்லைங்க. கத்தி படத்தில் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா, அந்த குழாயில் உட்காந்துருப்பாங்க, முக்கியமான போர்ஷன் அந்த போராட்ட டைமில் பாலம் சாங் வர்ற போர்ஷன், அந்த ரிங்கு வந்து கொடுத்துருப்பாங்க கிஃப்டாக சமந்தா. அந்த இடத்துல பாலம் சாங்கு 4 நாள் எடுத்தாங்க, வேறு வேறு வேரியேஷன்லாம் இருக்கும் அந்த சாங்கில். ஆனாலும் என்ன பண்ணியிருப்பாங்க, அந்த படத்துடைய லென்த்து அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு முருகதாஸ் சார் அந்த சாங் வச்சே ஆகணும்லாம் சொன்னார். ஆனால் விஜய் அவர்களுடைய ஃபேனுக்கு முன்னாடியே படத்தை காமிச்சு விஜய் அவர்கள் தான் அந்த படத்தை தூக்க சொல்லியிருப்பார். அந்த பாட்டு வேணான்னு பாலம் சாங்கை தூக்கியிருப்பாங்க, எங்கேஜிங்காக இருந்திருக்கும். எனக்கு தெரிஞ்சு இங்கே ஸ்பார்க் சாங் தேவையே இல்லை, அதை தூக்கி இருந்திருக்கலாம். ஏன்னா ஹீரோயினுக்கும் இவருக்கும் பெரிய கனெக்ஷன்லாம் இல்லை படத்தில். ஸோ நீங்கள் கொஞ்சம் நேரத்திலே தெரியும் ஹீரோயினுக்கும் உங்களுக்கும் இருக்கக்கூடிய லவ் அஃபெக்ஷன் பெருசாக இருக்காது, நீங்கள் பார்த்தா தெரியும் படம் பார்த்தா. ஸோ அப்படி இருக்கிற இடத்துல அந்த சாங் தேவையே இல்லை, தூக்குனா லென்த் கம்மியாகும். இப்போ அடுத்து கூட தூக்கி போட்டாங்கன்னா நல்லாயிருக்கும், நான் அதுக்காக தான் சொல்கிறேன். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த சொர்க்கமே என்றாலும் பாட்டை வந்து ஒரு இடத்துல யூஸ் பண்ணியிருக்காங்க, அதுவும் வந்து அன்னெசரியாக தான் தோணுச்சு, அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இல்லை. ஸோ மட்ட சாங் வந்து சூப்பராக பண்ணியிருக்காரு. அதே மாதிரி ஓப்பனிங் விசில் போட்டு சாங்கில் இந்த மங்காத்தா சாங்கை மிக்ஸ் பண்ணி பிரேம்ஜி தான் மிக்ஸ் பண்ணியிருக்காரு மங்காத்தா பாட்டை, அது ஒரு நல்லா இருக்குது. ஆனாலும் யுவன் சங்கர் ராஜா அவர்கள் இன்னமும் பிஜிஎம்ல நிறைய இடத்துல இன்னும் கூஸ்பம் கிரியேட் பண்ணியிருந்திருக்கலாம் அப்படின்னு வந்து தோணுச்சு. ரெண்டு தளபதி மீட் பண்ணுற ஒரு இடம், தளபதி இளைய தளபதி மீட் பண்ணுற இடம், கூஸ்பம் வர்ற மாதிரி ஒரு பிஜிஎம் இருக்குன்னு எதிர்பார்த்தோம், மிஸ் ஆச்சு. இந்த மாதிரி நிறைய இடம் சொல்கிறேன். அது மாதிரி பைக் சேசிங்கில் வந்து பையனை தூக்கி ஆஃப் அன் அவர் ஆச்சுடான்ற ஒரு பிளே இருக்கும் போதும் பிஜிஎம்மாக இன்னும் பிச்சிருப்பாருன்னு நினச்சோம். இமோஷ்னலாகவும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சாங் வந்து வரும், அதாவது என்ன அப்படின்னா படம் பார்த்தவங்களுக்கு தெரியும், ஃப்ளாஷ்பேக்கில் ஜீவன் என்ற சஞ்சய் இளைய தளபதிக்கு பயத்தை உருவாக்குறதுக்காக ஒரு சாங் வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை ரொம்ப சொன்னோன்னா ஸ்பாய்லர் ஆயிரும். ஸோ அந்த சாங் வந்து தீயில் விழுந்த தீயா அந்த மாதிரி ஒரு இடம் வரலாறுல வந்து சூப்பராக போட்டிருப்பார் ரகுமானன் அவர்கள். அந்த மாதிரி ஒரு இடத்துல சாங் வந்து நல்லா பண்ணலை அப்படின்னு தோணுச்சு. யுவன் சங்கர் ராஜா நல்லா பண்ணியிருக்காரு, ஆனால் இன்னும் பெட்டராக பண்ணியிருந்திருக்கலாம் இந்த படத்தில் அப்படின்றது தான் என்னுடைய ரொம்ப ஹானஸ்டான ஒப்பீனியன், சரிங்களா? அடுத்தபடியாக ஃபைனலாக வெங்கட் பிரபு இது வரைக்கும் வந்து பண்ண எல்லா படமே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஷிப் ஓரியன்டாக பாரு பப்பு அப்படி ஒரு ஜாலி அப்படி தான் பண்ணியிருப்பார். ஒரு அப்பா பையன் இமோஷனோ இல்லை ஒரு அம்மாவோட இமோஷனோ அதெல்லாம் எங்கேயுமே ஸ்ட்ராங்காகவே வச்சதில்லை. ஒரு பொண்ணு அப்பா இமோஷனோ ஸ்ட்ராங்காக வச்சதில்லை. இந்த படத்தில் வச்சிருக்காரு, அது ஒர்க் அவுட் ஆயிருக்கு, சரியான இடத்துல வச்சிருக்காரு, அது ஒர்க் அவுட் ஆயிருக்கு. ஸோ மாஸ் ஹீரோக்கு இந்த மாதிரி ஒரு ஃப்ளேவர்ஸ் வரும்போது சூப்பராக தான் இருக்கும். ஏன்னா இந்த படம் ஃபஸ்ட்டே யோசிக்கும் போது ரஜினி தனுஷ் அவர்களை வச்சு தான் யோசிச்சிருக்காங்க. ஸோ ரெண்டு கேரக்டர் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்படி வச்சிருந்தாலும் வேற லெவலில் தான் இருந்திருக்கும். ஆனால் விஜய் வந்து இந்த படத்தில் பட்டை கிளப்பிட்டார். ஃப்ரேம் பை ஃப்ரேம் விஜய் ஃபேனாக இருந்தீங்க அப்படின்னா தெறிக்கும், தலை தெறிக்கும். தலை ஃபேன்ஸாக இருந்தாலும் உங்களுக்கு கூஸ்பம் வரும் மங்காத்தா பிஜிஎம் கேட்கும் போது. ஜாலியாக ஃபன்னாக இந்த படத்தை பார்க்கலாம். Thank you, take care, sweet dreams.